சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களோ இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவர்கள் எல்லாருக்குமே ஆயிரம் ரூபா வந்து டபுள் ஜாக்பாட் வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் அறிவிப்புகளை பெறத்துக்கு ரேஷன் அட்டை அப்படின்றது கம்பல்சரி அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இந்த ரேஷன் அட்டையை வைத்து தான் மகளிர் உரிமை தொகை அப்படின்றதும் நமக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் அப்படின்றத வாங்கிட்டு வந்துட்டு இருப்போம். இந்த திட்டத்தில் ஆல்ரெடி நிறைய பேர் பயன்பெற்று வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில புதிய பயனர்களையும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இணைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது நவம்பர் மாதம் தீபாவளி பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில் முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை வரவு வைக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு மாதமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பதினைந்தாவது தேதி வரவு வைக்கப்படும். ஆனால் நவம்பர் மாதம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அந்த மாதம் முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் நாளான பதினைந்தாம் தேதி விடுமுறையாக இருந்தால் அதற்கு முந்தைய நாளே பணம் வரவு வைக்கப்படும். இது வந்து நார்மலாக நடக்கிறது தான். இந்த நிலையில் நவம்பர் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தீபாவளி பண்டிகை கொண்டாட உள்ளது. இந்த தீபாவளி பண்டிகைக்கு இரண்டு நாட்கள் கதில் கழித்து பதினைந்தாம் தேதி வருகிறது. எனவே மகளிர் உரிமை தொகையை முன்கூட்டியே வழங்குவது பொதுமக்களின் பண்டிகைக்கு செலவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என அரசு கருதுகிறது. இதன் காரணமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழக்கத்திற்கு மாறாக பத்தாம் தேதியே கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருப்பு வைக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லலாம், மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பத்தாம் தேதியே உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பணம் வரவு வைக்கப்படும். இதை தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்றே ரூபாய் ஐயாயிரம் வழங்குவது குறித்தின தகவல் வெளியாகும் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டும் வெளியாயிருக்கு. கண்டிப்பாக டபுள் ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.